இந்த கொள்கை ரீதியாக டிவை டிஏவை கொடுத்து விடுவோம், நீங்கள் அமைதியான முறையிலே போராட்டத்தை வாபஸ் வாங்குங்கள் என்று வாக்குறுதி கொடுத்தவர் இன்றைக்கு உண்மைக்கு மாறான செய்திகளை சொல்லி ஓய்வூதியருடைய தொண்ணூறாயிரம் பேர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள். இதையெல்லாம் கண்டிக்கின்ற வகையிலே தான் முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி நாம் ஆட்சிக்கு வந்தவுடனேயே இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினருக்கும் பதிவு தபால் அனுப்பியிருக்கிறோம், முதல்வருக்கும் பதிவு தபால் அனுப்பியிருக்கிறோம். எந்த கோரிக்கையும் நிறைவேற்றாமல் காலம் கடத்தி கொண்டு ஒரு ஜனநாயக முறைப்படி செய்ய வேண்டிய தொழிற்சங்க ஊழியர்களுக்கும் ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கும் வஞ்சனை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த கட்ட போராட்டத்திலே அவர் கவனம் செலுத்தவில்லை என்று சொன்னால் ஆகஸ்ட் மாதத்திலே சுதந்திர போராட்டத்திற்கு நாளிலே நம்முடைய போராட்டம் சென்னையிலே சட்டமன்றத்தை முற்றுகையிடுகின்ற அளவுக்கு இருக்கும்.